கோவிந்தன் ஒரு அலுவலகத்தில் வேலை செய்யும் ஒரு சாதாரண வேலையாள். அலுவலகத்துக்குப் போவது, வேலை செய்வது, குடும்பத்துக்கு ஆதரவாக இருப்பது என அவனது வாழ்க்கை ஒரே மாதிரியான சுழலில் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் அவனது மனதுக்குள் ஒரே குழப்பம். அவன் எதை முயற்சித்தாலும் தோல்வியையே சந்தித்தான். தினமும் வேலைக்குச் செல்லும்போது அவன் மனதில், நான் எதற்காக இவ்வளவு அடக்கமாக இருக்கிறேன்? என் வாழ்க்கை ஏன் இப்படியே தொடர வேண்டும்? என்ற எண்ணம் வந்தது. ஒரு நாள் அலுவலகத்தில் ஒரு முக்கியமான வேலை கோவிந்தனிடம் கொடுக்கப்பட்டது. கோவிந்தன் வழக்கம்போல அந்த வேலையை முடித்துக் கொடுக்க முடியாமல் தோல்வியடைந்தான். மேலாளர் அவன் மீது மிகுந்த கோபத்துடன் அவனை சக ஊழியர்களின் முன்னிலையில் திட்டினார். சக ஊழியர்களும் அவனை கேலி கிண்டல் செய்தனர். இதனால் அவன் மனம் உடைந்தது. அன்று இரவு அவன் தன் தோல்விக்கான காரணத்தை யோசிக்கத் தொடங்கினான். கோவிந்தன் தினமும் கண்ணாடி முன்னின்று என் வாழ்க்கையில் நடக்கும் பிரச்சினைகளுக்கான உண்மையான காரணம் யாரென்று தனக்குத்தானே கேள்வி கேட்டுக் கொண்டான். தனக்கு வரும் பிரச்சனைகளுக்கு காரணம் அவனைச் சுற்றியுள்ள சூழல், பிற மனிதர்கள் அல்லது வேறு வெளிப்புற காரணங்கள் தான் என்று அவன் நினைத்தான். அவனது தோல்விக்கு பொறுப்பானவை இவைகள்தானென்று ஆரம்பத்தில் அவனுக்கு தோன்றியது. தன் தோல்விகளை மிகத் தீவிரமாக ஆராய்ந்தபோது தன்னுடைய செயல்களிலுள்ள குறைபாடுகளை கவனிக்காமல் அவன் வாழ்ந்ததே உண்மையான காரணமென்று அவன் உணருகிறான். அவனது பயம், தைரியமாக முடிவெடுக்காதது, சோம்பல் மற்றும் தன்னம்பிக்கை இல்லாமை போன்றவை அவனது தோல்விக்குக் காரணமாக அமைந்தது என்பதைப் புரிந்து கொண்டான். எனது எதிரி வேறு யாருமில்லை. எனக்கு நானே எதிரி. என் பயங்கள், சோம்பல், முடிவெடுக்கும் தைரியம் இழப்பு இவையெல்லாம் என்னை பின்னோக்கி இழுத்துச் செல்கின்றன. இதற்கு நான் முடிவுகட்டியே ஆக வேண்டுமென்று மனதில் ஒரு உறுதியை எடுத்துக்கொண்டான். அவன் தினசரி எழுந்ததும் ஒரு தீவிரமான திட்டத்துடன் செயல்படத் தொடங்கினான். அவன் தனது பயங்களை சந்தித்து தன்னம்பிக்கையை வளர்த்தான். பழைய பழக்கங்களை விட்டு புதிய பழக்கங்களை மேற்கொள்ள ஆரம்பித்தான். ஒரு வருடத்திற்குள் கோவிந்தன் தன் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிட்டான். எனக்கு நானே எதிரி என்ற எண்ணம் நான் எனக்கே தோழன் என்ற எண்ணமாக மாறியது. நாம் எப்போது தோல்வி அனுபவித்தாலும் பிறரையோ சூழ்நிலைகளையோ காரணமாக சொல்லாமல் நம்மை நாமே சுயவிமர்சனத்துடன் ஆய்வு செய்து முன்னேற வேண்டும் என்பதே இந்த கதை மூலம் நமக்கு சொல்லப்படும் பாடம்.